வேலைவாய்ப்பிற்கான 100% உத்தரவாதத்துடன் MBA படிக்க இன்றைய ஆட்சி பிசினஸ் ஸ்கூலில் சேருங்கள்.
வரும் 20-ம் தேதி டெல்லி முதலமைச்சர் பதவியேற்பு விழா நடைபெறவுள்ள நிலையில் ராம்லீலா மைதானத்தில் அதற்கான ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. டெல்லி முதல்வரை தேர்வு செய்வதற்காக நாளை பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் குழு கூட்டம் கூட உள்ள நிலையில் பதவியேற்பு விழாவுக்கான ஏற்பாடுகள் தீவிரமடைந்துள்ளன. பதவியேற்பு விழாவில் பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா மற்றும் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆளும் மாநிலங்களின் முதல்வர்கள் உள்ளிட்டோர் பங்கேற்க உள்ளது குறிப்பிடத்தக்கது.
ராமநாதபுரம் மாவட்டத்தில் மீனவ கிராமங்களின் உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த 360 கோடி ரூபாய் ஒதுக்கி முதலமைச்சர் ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். ராமநாதபுரம் மாவட்ட மீனவர் சங்க நிர்வாகிகள் சந்தித்து கோரிக்கை விடுத்த நிலையில் முதலமைச்சர் நிதி ஒதுக்கி அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். தங்கச்சி மடம் மீன் இறங்குதளத்தை மீன்பிடி துறைமுகமாக தரம் உயர்த்துதல், குந்துக்கால் மீன் இறங்குதளத்தை தூண்டில் வளைவுடன் மேம்படுத்துதல், பாம்பன் வடக்கு மீனவ கிராமத்தில் தூண்டில் வளைவு அமைத்தல் ஆகியவற்றிற்காக 360 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது.
வேலைவாய்ப்பிற்கான 100% உத்தரவாதத்துடன் MBA படிக்க இன்றைய ஆட்சி பிசினஸ் ஸ்கூலில் சேருங்கள்.